லிசா, நீ ஏன் என்னோட ஐடென்டிட்டியை ரிவீல் பண்ணணும்னு கேட்குற இல்லையா? அதுக்கான ஆன்சர் எனக்கே தெரியாது. என்னுடைய ஐடென்டிட்டியை ரிவீல் பண்ணணும்னு எனக்கு இன்னும் தோணவே இல்லை என்று சொல்ல, நீ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டரா இருக்கிற விக்ரம். ஆமா, நீ எதுக்காக சென்னை விட்டு பாம்பே வரமாட்டேங்கிற? அப்படி இங்கே என்னதான் ஸ்பெஷல் இருக்கு, அதையாச்சும் சொல்ல என்று அவள் கேட்க, இதற்கு விக்ரமிடமிருந்து புன்னகை ஒன்று மட்டுமே பதிலாக வந்தது. ஆனால் அவன் எதற்காக இங்கே இருக்கிறான் என்பதை தெரிந்து கொள்ள லிசா அதிக ஆர்வத்துடன் மேலும் மேலும் அதே கேள்வியை அவனிடம் கேட்டுக்கொண்டிருந்தாள். இங்க பாரு லிசா, நான் இங்க எதுக்காக இருக்கிறேன் அப்படின்றது உனக்கு தேவையில்லாத விஷயம். ஆனா நீ கேட்ட இந்த கொஸ்டினுக்காக மட்டும் இவ்வளவு தூரம் நீ என்னை பார்க்க வரலன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நீ எதுக்காக இங்க வந்திருக்க, அதை ஃபர்ஸ்ட் என்கிட்ட சொல்லு என்று கேட்டான் விக்ரம். விக்ரம், நான் இங்க வந்ததுக்கான மெயின் ரீசனே எனக்கு உன்கிட்ட இருந்து ஒரு ஹெல்ப் வேணும் என்று அவள் சொல்ல, என்னது ஹெல்ப் வேணுமா? என்ன ஹெல்ப் வேணும் என்று கேட்டான் விக்ரம். விக்ரம், என்னோட தாத்தா ராஜாராம்க்கு இப்போ உடம்பு சரியில்லை என்று அவள் சொல்ல, என்ன சொல்ற, ராஜாராம் தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லையா என்று கேட்டவாறு அவன் ஷாக் ஆனான். ஆமா விக்ரம், அவர் ரொம்ப சீரியஸா இருக்காரு. டெல்லியிலேயும் பாம்பேலேயும் இருக்க எல்லா டாக்டர்ஸ் கிட்டையும் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்தாச்சு. ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் கூட எடுத்தாச்சு. ஆனா அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்றது எந்த டாக்டர்ஸாலையும் கண்டுபிடிக்கவே முடியல. ஸோ உன் சைட்ல இருந்து உனக்கு இருக்கிற பவரை யூஸ் பண்ணி நீ ட்ரை பண்ணி தாத்தாவை காப்பாற்ற முடியும்னு எனக்கு தோணுது. ஸோ ப்ளீஸ் முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாத, எப்படியாச்சும் தாத்தாவை காப்பாற்றி ஆகணும் விக்ரம் என்று லிசா மிகவும் கவலை நிறைந்த முகத்துடன் சொல்ல, கண்டிப்பா ராஜாராம் தாத்தாவை நேர்ல பார்த்து பிரச்சனையை முழுசா தெரிஞ்சுக்கிட்டு அவரை சரி செய்யணும் என்று தன் மனதிற்குள் முடிவு செய்தவன் லிசாவிடம், கண்டிப்பா நான் வந்து ராஜாராம் தாத்தாவை மீட் பண்றேன், ப்ராப்ளம் என்னன்னு தெரிஞ்சிட்டு அவரை சரி பண்ணிடலாம் என்று அவன் சொன்ன பின்புதான் லிசாவின் முகத்தில் மீண்டும் புன்னகை என்னும் பூ பூக்க ஆரம்பித்தது. அதன் பின் அவர்கள் இருவருமே பேசி சிரித்துவிட்டு அங்கிருந்து வெளியே எங்காவது போகலாம் என நினைத்து வெளியே வந்தனர். அப்பொழுது சோஃபாவில் தலையில் கை வைத்தவாறு அமர்ந்திருந்த சம்யுக்தா லிசாவும் விக்ரமும் வருவதை பார்த்துவிட்டு வேகமாக அவளிடம் ஓடி வந்து, என்ன மிஸ் லிசா, உன்னோட ஸ்பெஷல் கெஸ்ட் மீட் பண்ணியாச்சா? இப்போ எங்க போகணும் சொல்லு. நீ இங்க சென்னையில சுத்தி பார்க்க நிறைய இடங்கள் இருக்கு, நான் எல்லா இடத்தையும் உனக்கு சுத்தி காட்டுறேன். இன்னைக்கு ஃபுல்லா நீ என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணு என்று சொல்ல, இங்க பாரு, இந்த மாதிரி எல்லாம் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்காத. நீ எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் என்னை உன்னால இம்ப்ரெஸ் பண்ணவே முடியாது. அதனால தயவு செஞ்சு இங்கிருந்து போ என்று சொன்னவள் தனது மொபைலை எடுத்து யாருக்கோ கால் செய்ய, அடுத்த ஐந்து நொடிகளில் அந்த ஹோட்டல் முன் ஒரு கார் வந்து நின்றது. அதிலிருந்து ஒரு பெண் டிரைவர் வந்து லிசாவை வரவேற்க விக்ரமும் லிசாவும் காருக்குள் ஏறி அமர்ந்தனர். லிசா என் மேல கோவமா இருக்கா, என்னால இந்த ஒரு விஷயத்தை கூட சரி பண்ண முடியலனா வீட்டில் இருக்கவங்ககிட்ட போய் சொன்னா எல்லாருமே என் மூஞ்சில காரி துப்புவாங்க. ஓ காட், இப்ப நான் என்ன பண்றது?
என்று சம்யுக்தா புலம்பிக் கொண்டிருந்த சமயம் பவன் ராய் அங்கே வந்தான். என்னாச்சு சம்யுக்தா, இவ்வளோ கோவமா இருக்க என்று கேட்க அவள் அங்கு நடந்த அனைத்தையுமே அவனிடம் கூறினாள். இப்பொழுது பவனின் கோபமும் அதிகமானது. இங்க பாரு, உனக்கு அவன் மேல கோபம் இருக்குதோ இல்லையோ, எனக்கு அவன் மேல ரொம்ப ரொம்ப கோபமா இருக்கு. இதை நான் சும்மா விட போறதே இல்லை. இதுக்கு என்கிட்ட ஒரு பிளான் இருக்குது, ஆனா அதை நீ தான் எக்ஸிக்யூட் பண்ணணும் என்று அவன் சொன்னதும், நானா, அப்படி என்ன பிளான் என்று கேட்க, உனக்கு சௌந்தர்யா கூட பழக்கம் இருக்குதானே என்று கேட்க, சௌந்தர்யா ம் லால் ஃபேமிலி சௌந்தர்யா தானே கேட்கிற என்று அவள் கேட்க, ஆமா அதே லால் ஃபேமிலி சௌந்தர்யா தான். நீ இப்ப என்ன பண்றனா உடனே அவளுக்கு கால் பண்ணு என்று சொல்ல, அவளுக்கு கால் பண்றதுக்கும் இவங்களை பழி வாங்குறதுக்கும் என்னடா இருக்குது என்று சொல்ல, ஏன் உனக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியாதா? அந்த சௌந்தர்யாவும் இவன் பின்னாடி தான் சுத்திக்கிட்டு இருந்தா, அது உனக்கு தெரியாதா என்ன என்று அவள் சொல்ல சம்யுக்தாவின் முகம் மாறியது. சம்யுக்தா, நீ இப்ப இமீடியட்டா அவளுக்கு கால் பண்ணி இப்ப விக்ரம் வேற ஒரு பொண்ணு கூட ஊர் சுத்திக்கிட்டு இருக்கிறதாகவும் நம்ம ஹோட்டலுக்கு வந்துட்டு போனதாகவும் சொல்லு. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா நடக்க வேண்டியது தானா நடக்கும். லிசாவும் நம்ம வழிக்கு வந்துடுவா. என்ன ஒண்ணு, இதுல லிசாவோட நேம் கொஞ்சம் ஸ்பாயில் ஆகும். சரி ஆகிட்டு போகுது, நம்மளை இன்சல்ட் பண்ணிட்டு போனால அவளுக்கு இந்த பனிஷ்மெண்ட் தேவைதான். அதுக்கப்புறம் அந்த லிசா டால நான் டீல் பண்ணிக்கிறேன், நீயும் உன்னோட பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிக்கோ என்று சொல்லி அவன் ஹைஃபை காட்ட சம்யுக்தாவும் சிரித்துக்கொண்டே, உண்மையாவே உன் ஐடியா ரொம்ப சூப்பரா இருக்கு பவன், நானும் இதை உடனே எக்ஸிக்யூட் பண்றேன் என்று சொல்லி அவளும் அவனுக்கு ஹைஃபை கொடுத்து கொண்டாள். அதன் பின் வேகமாக அவள் தன் மொபைலை எடுத்து சௌந்தர்யாவிற்கு கால் செய்தாள். இங்கே காரில் பேசி சிரித்தவாறு லிசாவும் விக்ரமும் சென்று கொண்டிருந்தனர். ஆமா விக்ரம், நீ ஒரு சென்னை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டதா கேள்விப்பட்டேன், உண்மையா என்று லிசா சந்தேகத்துடன் கேட்டாள். இவ ஏதாவது டிடெக்டிவ் ஏஜென்சி வச்சிருக்காளா என்ன என்று மனதிற்குள் யோசித்தவன், என்னை பத்தி அதிகம் யோசிக்காத என்று சொன்னவாறு மெதுவாக கண்களை திறந்தான் விக்ரம். இங்க பாரு விக்ரம், நான் உன்னை பத்தி ஒன்னும் கேட்கல, உன்னுடைய ஒய்ஃப் பத்தி தான் கேட்டேன் என்று அவள் சொல்ல, அட என்னடா இவ தேங்காயை துருவுன மாதிரி இப்படி நம்மளை துருவி துருவி கேள்வி கேட்கறா, விடமாட்டா போல இருக்கே, என்ன பண்றது, சரி சொல்வோம். அதாவது லிசா, நான் எதுக்காக இங்க இருக்கேனா என்று அவன் சொல்ல போன சமயம் அவர்கள் சென்று கொண்டிருந்த கார் சடன் பிரேக் போட்டு நிறுத்தப்பட்டது. யார் இந்த இடியட், வண்டி ஓட்ட தெரியாதவங்க எல்லாம் எதுக்காக இப்படி வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்று சொல்லிக்கொண்டே காரில் இருந்து இறங்க விக்ரமும் காரில் இருந்து இறங்கினான். அப்பொழுது அவர்களுக்கு எதிரே பிங்க் கலர் ஸ்போர்ட்ஸ் கார் ஒன்று நிற்க அதிலிருந்து அழகிய ஃப்ராக் ஒன்றை அணிந்திருந்த சௌந்தர்யா திமிராக இறங்கி வந்தாள். அவளை பார்த்த விக்ரம் தன் மனதிற்குள், ஆத்தாடி, இந்த மாதிரி அம்மா எதுக்கு இங்க வந்திருக்கா இவ வந்திருக்கானா கண்டிப்பா பிரச்சனை பெருசாதான் போக போகுதுடா. விக்ரம், ரெண்டு பொண்ணுங்களுக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு இன்னைக்கு உன்னோட பாடு படாத பாடா இருக்க போகுது. என்ன பண்ண போற நீ? உஷார் விக்ரம், உஷாரு என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான். சௌந்தர்யா விக்ரமை பார்த்து, you idiot, seater, நீ என்னை ஏமாத்திட்டல்ல, என்னை எதுக்காகடா ஏமாத்தின என்று கேட்க, என்னது நான் உன்னை ஏமாத்திட்டனா? என்ன சௌந்தர்யா பேசிக்கிட்டு இருக்க? சின்ன புலத்தனமாவுல இருக்குது நீ பேசுறது. நான் எப்ப உன்னை ஏமாத்தின? உங்ககிட்ட ஏதாவது கடைக்கு போய் மிட்டாய் வாங்கி தரணும்னு சொல்லி ஏமாத்திட்டனா? இல்ல உங்ககிட்ட அஞ்சாயிரம் பத்தாயிரம் பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டனா? எதுக்காக இப்ப சீட்டர்னு சொன்ன? ஃபர்ஸ்ட் நீ இந்த மாதிரி என்கிட்ட பேசுனதுக்கு சாரி சொல்லு, இல்லனா உன் பேச்சு நான் கா என்று சொல்ல சௌந்தர்யா அவனை கோபமாக முறைத்து பார்த்தாள். உன்னால நான் என் வீட்டுல எத்தனை நாள் ஹவுஸ் அரெஸ்ட்ல இருந்தேன்னு தெரியுமா? உன்னாலதான் இது வரைக்கும் என்கிட்ட ஒரு தடவை கூட ஹாஷா பேசாத அப்பாவும் தாத்தாவும் என்னை எப்படி திட்டினாங்க தெரியுமா? பட் நீ என்னை பத்தி யோசிக்கவே இல்லைல்ல என்று அவள் சொல்ல லிசா விக்ரமையும் சௌந்தர்யாவையும் பார்த்து சிரித்தாள். ஏனென்றால் அவளுக்கு முன்பே தெரியும் பெரிய குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் விக்ரமை துரத்துகிறார்கள் என்று. அதனால் இந்த சௌந்தர்யாவும் அப்படிப்பட்ட பொண்ணுதான் என்று நினைத்தாள். விக்ரம் ரசிகர்களிடம் இதை சொன்னால் அவர்கள் இவள் விக்ரமை பேசியதற்காக சண்டை போடுவார்கள் என்று நினைத்த லிசாவிற்கு இந்த சூழ்நிலை ஏனோ சிரிப்பை தான் வரவைத்தது. அதை பார்த்த சௌந்தர்யாவின் கோபம் மேலும் அதிகமானது. தன் கோபம் மொத்தத்தையும் விக்ரம் பக்கம் திருப்பினாள். ஏ விக்ரம், அன்னைக்கு நான் உன் கூட ஒரு கப் காஃபி சாப்பிடணும் அப்படின்னு சொன்னதுக்கு நீ என்ன எந்த அளவுக்கு இன்சல்ட் பண்ணிட்டு ஓடி வந்த. ஆனா இன்னைக்கு என்னடானா இவ கூட சேர்ந்து ஊர் சுத்திக்கிட்டு இருக்க. அப்போ என் கூட காஃபி சாப்பிடுறதுக்கு உனக்கு டைம் இருக்காது, ஆனா இந்த மாதிரி இவ கூட சேர்ந்து ஊர் சுத்துறதுக்கு மட்டும் உனக்கு டைம் இருக்கும், அப்படித்தானே என்று அவள் கேட்டாள். ஆனால் விக்ரமிற்கு அதை பற்றி சௌந்தர்யாவிடம் வாதம் செய்வதில் விருப்பமே இல்லை. காரணம், அவளுக்கு லிசா யார் என்று சொல்வதற்கு சௌந்தர்யா ஒன்றும் அவனுக்கு மிகவும் நெருங்கிய பழக்கமும் கிடையாது, அவனது மனைவியும் கிடையாது என்பதை யோசித்தவன் அவளிடம், இங்க பாரு சௌந்தர்யா, நீ கேட்கிற கேள்விக்கெல்லாம் என்னால் ஆன்சர் பண்ணிட்டு இருக்க முடியாது, அதுக்கான அவசியம் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. அதனால இனிமே இந்த மாதிரி கொஸ்டின்லாம் என்கிட்ட நீ கேட்காத, ஓகேவா என்று அவன் சொல்ல சௌந்தர்யாவின் கோபம் இன்னும் அதிகமானது. பல்லை கடித்து கொண்டு தன் காலை தரையில் ஓங்கி உதைத்தாள் சௌந்தர்யா.
முழு கதையையும் கேட்டு மகிழ. Pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.